வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விடயங்கள் அஹ், பொய்கள், புரளிகள், வன்மத்தின் உச்சம், பொறாமையின் உச்சம். அதனால சில பேர் வந்து இந்த சோசியல் மீடியாவில் அர்ச்சனா அவர்கள் பிஆருக்கு வந்து அஹ், இவ்வளவு கொடுத்தாங்க, இதனால தான் அவங்க வின் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சில பல பேர் வந்து பரப்பி கொண்டிருக்காங்க செய்தி இன்று காலையில இருந்து நேற்று நைட்ல இருந்து. ஸோ அவங்களிடம் நாங்க கேட்கின்ற சொல்லுகின்ற சில விடயங்கள், அஞ்சு விடயங்கள். இந்த அஞ்சு விடயங்களுக்கு இவங்க பதில் சொல்லிட்டாங்க அப்படின்னா சொல்ல மாட்டாங்க, முடிஞ்சா பதிலை வந்து சொல்லுங்க, சரிங்களா? அண்ட் இன்னொன்று, இந்த வீடியோக்குள்ள போகும்போது ஒன்னே ஒன்று தான், அர்ச்சனா அவர்களுடைய வெற்றிக்கு காரணம் அர்ச்சனா அவர்களுடைய உழைப்பு, அவங்களுடைய நல்ல மனசு, நேர்மையா இருந்தாங்க, யாருக்குமே துரோகம் பண்ணல. அவங்க நம்பினதே கடவுளையும் அவங்களையும் அவங்கள பெற்றவங்களையும் தான். ஸோ உண்மையிலேயே ஒருத்தங்க நேர்மையா இருந்தாங்கன்னா நேர்மைக்கு பரிசு என்னவோ அதைத்தான் மக்கள் கொடுத்தார்கள். இது Bigg Boss Tamil சீசன் செவனோட டைட்டில் அர்ச்சனா அவர்களுடைய கையில் இருக்கிறதுக்கு காரணம் முற்றிலும் அர்ச்சனா அவர்கள் மட்டுமே, அர்ச்சனா அவர்களோட உழைப்பு மட்டுமே, சரிங்களா? அந்த பொண்ணு எண்பது நாள் அந்த அவங்களுடைய உழைப்பை போட்டாங்க, உண்மையா இருந்தாங்க, அந்த நேர்மைக்கு கிடைச்சதுதான் இந்த டைட்டிலு, சரிங்களா? ஓகே மக்களை, ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, நான் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நேற்று நைட்ல இருந்து பெரியவங்கல இருந்து சின்னவங்க வரைக்கும், அதாவது இந்த மீடியால உச்சத்துல இருக்கிற நபர்கள், அதுக்கப்புறம் வளர்ந்து வர்ற நபர்கள். ஸோ உச்சத்துல இருக்கிற நபர்கள் சொல்றத அஹ், வளர்ந்து வர்ற நபர்கள் அப்படியே எடுத்து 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 போட்டு காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட நபர்கள் நேற்று வதந்தி, நேற்று இல்ல மக்களை, எப்ப அர்ச்சனா அவர்கள் புள்ளி கேங்க ஓட விட்டாங்களோ, அர்ச்சனா அவர்கள் டாப்ல ஓட்டிங்ல வந்தாங்களோ அப்ப இருந்தே கதறி கொண்டிருக்கானுங்க. நவம்பர் மாசம் பதினோராம் தேதியில இருந்து கதறி கொண்டிருக்காங்க, நவம்பர் ஏழாம் தேதியில இருந்து கதறி கொண்டிருக்கானுங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். பட் நம்ம சில கேள்விகள் நியாயமா கேட்கணும் இல்ல, சரியா? ஓகே, முதல் கேள்வி, விஜய் டிவி என்ன லோக்கல் கடையா, இல்ல நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற உண்டியலா இஷ்டத்துக்கு எடுத்து இஷ்டத்துக்கு அஹ், பண்றதுக்கு? விஜய் டிவி அப்படின்றது ஒரு நேஷனல் டிவி, ஒரு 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 ந- ஒரு ஒரு இப்ப சவுத்துலயே என்ன கிட்டத்தட்ட நம்பர் ஒன் டிவி அப்படின்னு சொல்லலாம். அந்த டிவிக்குன்னு அவ்வளோ பெரிய மரியாதை இருக்கு. பிக் பாஸ் என்ன லோக்கல் ஷோவா? பிக் பாஸ் அப்படின்றது வந்து ஒரு இந்தியாவுக்கே ஒரு பெ- ஒரு biggest reality T V show in India. So அப்போ அப்படி இருக்கக்குள்ள the biggest television, biggest T V show, அப்படி ஒரு ஷ- அப்படி ஒரு ஷோல ஒரு வின்னரை வந்து நீ காசு கொடுத்து ஓட்டை போட வச்சினா, பெய்ட் போட்டை யூஸ் பண்ணினா நீ வந்து வின்னர் ஆயிடலாம் அப்படின்னா, இந்த சீசன்ல மொத்தம் ஏழு சீசன் முடிஞ்சிருக்கு. இந்த ஏழு சீசன்லையுமே எவ்வளவு பெரிய பணக்காரர்கள் போயிருக்காங்க. அப்படி பெய்ட் போட்ஸ் மூலம் நீங்க டைட்டில் வின் பண்ணலாம்னா சீசன் ஒன்னுல டைட்டில் வின்னரா சக்தி வந்திருக்கணும். டைரக்டர் பி வாசு சாரோட மகன், அவர்கிட்ட இல்லாத காசா?
அவர்கிட்ட இல்லாத காசா? அப்புறம் காயத்ரி ரகுராம் அவங்க கிட்ட இல்லாத காசா? அந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தங்க தான் அது காசு இருந்தா பெய்ட் பாட்ஸை கொடுத்து நீ எவ்வளவு லட்சத்தை செலவு பண்ணி போட்டு நீ டைட்டில் அடிக்கலாம் அப்படின்னா சீசன் ஒன்னுல வின்னர் வந்து சக்தி அவர்களோ இல்ல காயத்ரி ரகுராம் அவர்களோ. ஆடா விடுங்கப்பா. சீசன் டூ சீசன் டூல பெய்ட் பாட்ஸ் தான் வந்து உன்னால விலைக்கு வாங்க முடியும், பெய்ட் பாட்ஸ் காசை கொடுத்து உன்னால ஓட் போட வைக்க முடியும்னா அங்க டைட்டில் வின்னர் அவர்கள் யாரா இருந்திருக்கும்? அந்த சீசன்ல யாரு பணக்காரங்க போனாங்க? யாரு பணக்காரன்? மகத் ராகவேந்திரா அவர்கள் பணக்காரர் மட்டுமில்ல, நம்ம சிலம்பரசன் சார் அவர்களுடைய நண்பர். ஸோ அப்போ அவர் தான் டைட்டில் வின் பண்ணியிருக்கணும். அவங்க காசை வந்து கொடுத்து இது பண்ணியிருக்கலாம். இல்லை மும்தாஜ் மேம் அவர்கள், ஸோ அவங்களும் ஒரு ரிச்சான இதுதான் இருந்தாங்க. அப்போ அவங்க டைட்டில் வின் பண்ணியிருக்கணும். ஏன் வின் பண்ணல? சீசன் த்ரீ சீசன் த்ரீல பணக்காரர் யார் அப்படின்னா நம்ம விஜயகுமார் சார் அவர்களுடைய மகள், அவங்க போனாங்க. அப்ப அவங்களுடைய அவங்களுடைய பேக்ரவுண்டே வேற. அப்ப அவங்க தான் வின் பண்ணிருக்கணும். ஏன் வந்து அவங்க வின் பண்ணல? ரெண்டாவது வீக்கே மக்கள் வெளியில அனுப்பிட்டாங்க. திரும்ப ரெண்டாவது தடவை அந்த அம்மா வந்தாங்க, அப்போயும் மக்கள் வெளியில அனுப்பிட்டாங்க. ஏன் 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 வந்து வின் பண்ணல? காசு கொடுத்து பெய்ட் போர்டை செட் பண்ணி டைட்டில் ஈஸியாக அடிக்கலாம்னா அவ்வளோ பெரிய ஆள் ஏன் வின் பண்ணல? சீசன் ஃபோர்ல சிவானி நாராயணன் காசுலையும் சரி, சோசியல் மீடியாவில் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஒன் என்னவோ அவங்க உள்ளுக்குள்ளே போவைக்குள்ள followers million, two point one million. காசும் இருக்கு, ஃபாலோவர்ஸும் இருக்கு. அப்போ ஏன் சிவானி வின் பண்ணல டைட்டிலு? ஏன் ரம்யா பாண்டியன் வின் பண்ணல? ரம்யா பாண்டியன் அவங்கள்ட்ட காசும் இருக்கு, ஆல்ரெடி விஜய் டிவியில் ஒரு ஷோல அவங்க வந்திருக்காங்க, விஜய் டிவி ப்ராடக்ட் சரி வச்சுக்கோ, வெளியில ஃபாலோவர்ஸும் வந்து இருக்குது. அப்ப ஏன் ரம்யா பாண்டியன் வின் பண்ணல? காசை கொடுத்து பெய்ட் போட்ட படிச்சு எடுத்துருக்கலாம்ல, ஏன் வின் பண்ணல? சீசன் ஃபைவ்ல த ஹிக்கஸ் பெய்ட் ஆங்கர் இன் ரொம்ப ஃபேமஸாக இருந்த ஒரு ஆங்கர் அப்படின்னா நம்ம பிரியங்கா மேம் அவர்கள். பிரியங்கா மேம் அவர்கள்ட்ட is well settle and அதே நேரத்தில் நல்ல ஃபாலோவர்ஸும் இருக்கு, ஃபேன் பேஸும் இருக்கு, மில்லியன் கணக்கில். அப்போ அவங்க ஈஸியாக வின் பண்ணிருக்கலாம். அண்ட் விஜய் டிவி ப்ராடக்ட் ஈஸியாக வின் பண்ணிக்கலாமே, ஏன் வின் பண்ணல? ஏன் வின் பண்ணல? மிஸ்டர் நிரூப் நந்தகுமார் அவர்கள், அவர்கிட்ட இல்லாத காசா? அப்ப அவர் காசை கொட்டி கொடுத்து அவர் வின் பண்ணிருக்கலாம்ல, அவர் ஏன் வின் பண்ணல? ஆ ஏன் வின் பண்ணல? சரி, சீசன் சிக்ஸ்ல சீசன் சிக்ஸ்லையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மைனா மேம், ஸோ அவங்களும் வெல் செட்டில், அவங்களும் விஜய் டிவி ப்ராடக்ட், அவங்களுக்கு மில்லியன் கணக்கில் சோஷியல் மீடியாவில் ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கு. நம்ம மணிகண்டன் அவர்கள், ஹோ வாவ், அவர் எவ்வளோ பெரிய பணக்காரர். ஸோ அவர் வெல் செட்டில், அவருக்கு அவர் அவர் நினைச்சிருந்தா அந்த காசை சும்மா காசை கொடுத்து பெய்ட் பாட்டை எடுத்து வின் பண்ணியிருக்கலாம்ல, ஏன் வின் பண்ணல? ஏன் போட் வரல? ஏன் இந்த சீசன் செவன் சீசன் செவன்ல ஏன் நம்ம ஜோவிகா அவங்க கிட்ட இல்லாத காசா, அவங்க கிட்ட இல்லாத சோசியல் மீடியா பவரா? அப்ப காசு லட்சக்கணக்கில் ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சத்தை கொடுத்து ஓட்டை போடு, பெய்ட் போட்டை எடு, டைட்டில் அடி பண்ணிருக்கலாம்ல. ஏன் பண்ணல? ஏன் பண்ண முடியல? ஏன்னா அப்படி பண்ண முடியாது. ஏன்னா அப்படி பண்ண முடியாது. ஸோ விஜய் டிவி, ஹாட்ஸ்டாரு, பிக் பாஸுக்குன்னு நிறைய செக்யூரிட்டி சிஸ்டம் இருக்கு. இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ ஓட்டிங்னு வரைக்குள்ள இந்த பெய்ட் ஓட்ஸ், பெய்ட் இது இந்த கம்ப்யூட்டர்ல போடுறதெல்லாம் எடுபடாது. அதுக்கான சிஸ்டம் வச்சிருக்காங்க. ஐம்பது லட்சத்தை ஒருத்தருக்கு தூக்கி கொடுக்குறாங்க, அவ்வளோ முதலீடு நிறைய பேர் போடுறாங்க. அப்படின்னா இது என்ன விளையாட்டா? கடைசியில் விஜய் டிவி வந்து ரிப்போர்ட் காட்டணும், ஆடிட்டிங் வரும், ஆர்டிஐ ரிப்போர்ட்ஸ் வரும், இதுக்கெல்லாம் அவங்க தரவுகளை காமிக்கணும். எந்த லொக்கேஷன், எந்த ஐடி, எழுது அத்தனை இதுவுமே வரும். ஒருத்தன் நீங்க வந்து ஒரு ஓட் போடுறீங்கன்னா சும்மா போடுறேன்டா இதான். நீங்க ஒரு ஓட் போடைக்குள்ளேயே நீங்க எந்த ஏரியால, எந்த லொக்கேஷன்ல, எந்த ஐபி அட்ரஸ்ல, எந்த டிவைஸ்ல இருந்து போடுறீங்கன்னு அத்தனை தரவுகளும் அங்க வந்து பதியும் ஹாட்ஸ்டார்ல. எனக்கு புரியல மக்களே. அதான் நான் பெய்ட் போட் பெய்ட் போட்டுன்னு ஈஸியா அந்த வன்மத்தின் உச்சத்துல வந்து சில பேர் சொல்லிக்குள்ள கவலையா கிடக்கு. சரிங்களா? அதாவது சில மக்களுக்கு இந்த விடயம் தெரியாதனோன்னு அவங்களும் ஆ இவரே சொல்லிட்டாரு, இவங்களே சொல்லிட்டாங்க, பெய்ட் போட் பெய்ட் போட்டுன்னு அலறீங்க. அந்த பொண்ணோட வளர்ச்சியை பார்த்து அலறீங்க. அதான் உண்மை. சரிங்களா? அர்ச்சனா அவர்களுக்கு கிடைத்தது மக்களோட சப்போர்ட் மட்டுமே. அந்த சப்போர்ட்ல தான் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஒரு பாயிண்ட் நான் கிளியரா சொல்லிட்டேன். ரெண்டாவது, எல்லாரும் தான்டாப்பா பிஆர் வச்சிருக்காங்க. பிக் பாஸ் சீசன் டூல இருந்து எல்லாரும் தான் பிஆர் வச்சிருக்காங்க. சரியா? பிஆர் அப்படின்றது அவங்களுடைய வெளியில வரைக்குள்ள அவங்களுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்டை கொடுப்பாங்க. ஃபேஸ்புக்கில் இருக்காங்களா, இன்ஸ்டாகிராம்ல இருக்காங்களா, யூடியூப்ல இருக்காங்களா, நான் வரும் வரைக்கும் நீங்க பார்த்து கொள்ளுங்க அப்படின்னு. ஹேண்டில் பை டீம், இப்போ Azeem team, Archana team, Raju team, Priyanka team அப்படின்னு எல்லா சீசனையும் தான் வச்சிருக்கு. அதான் பிஆர். எல்லாரும் பிஆர் செட் பண்ணி போட்டு தான் வர்றாங்க. இந்த ஜோவியாக்கு இல்லாத இதா போன போன சீசன் ஜனனிக்கு ஃபேனா இருந்த சில பேர் வந்து இந்த சீசன் வந்து பேர் தெரியும், ஐடியெல்லாம் தெரியும். இந்த சீசன் வந்து இந்த சீசன் வந்து ஜோவிகா ஆர்மி, ஜோவிகா இதுன்னு மாத்தி வச்சிருந்தாங்க. ஆ அது மட்டுமா, இந்த இந்த மாயாக்கு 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 இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் என்ன, அதெல்லாம் பிஆரோட இதுதான். உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்றேன், நம்ம கார்த்தி சார் நடித்த ஜப்பானோட ஒரு படம் வந்துச்சு. கிட்டத்தட்ட அதுக்கு எவ்வளவோ லட்சம், நாலு கோடி கிட்ட செலவு பண்ணி ப்ரொமோஷன் ஒர்க் மட்டும் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த செலவு பண்ண ப்ரொமோஷன் அமௌண்ட்டை கூட அந்த படம் வந்து எடுக்கல, அது வந்து ஃப்ளப் ஆயிட்டு. ஸோ எல்லாரும் தான் ப்ரொமோஷன் பண்றாங்க, ஆனால் அதை மக்கள் அக்செப்ட் பண்ணணும். மக்கள் அக்செப்ட் பண்ணணும்னா அவங்க உண்மையா இருக்கணும். அவங்க உண்மையா இருந்தா தான் மக்கள் அவங்கள டாப்ல வைப்பாங்க. அர்ச்சனா அவர்கள் உண்மையா இருந்தாங்க, நேர்மையா இருந்தாங்க. அந்த உண்மைக்கும் நேர்மைக்கும் தான் இந்த டைட்டில் மக்கள் கொடுத்திருக்காங்க. இந்த பேசிக்கை புரிஞ்சு கொண்டு போட்டு பேசுங்கடாப்பா.
நாங்கடா டேய், சரிங்களா? ஸோ ஓகே, அடுத்தது வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து பார்த்து போட்டு வந்தாங்களாமன்னு. ஏண்டாப்பா வைல்ட் கார்டு என்ட்ரியா இந்த சீசன்ல மட்டும்தானே வந்தாங்க? ஆறு சீசன் ஏழு சீசன் நடந்திருக்கு, ஏழு சீசன் தான் வைல்ட் கார்டு என்ட்ரியா வர்றாங்க. சில பேர் வந்ததும் தெரியாது போனதும் தெரியாம போறாங்கங்க. ஏன் இந்த சீசன்ல கூட மொத்தம் ஏழு பேர் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தாங்க. ஃபர்ஸ்ட் அஞ்சு பேர், அதுக்கப்புறம் ரெண்டு பேர், அதுல வின் பண்ணது ஒரே ஒரு ஆள் தான். அப்ப ஏன் மீதி நபர்கள் வின் பண்ணல? பார்த்துட்டு தானே வந்தாங்க, ஏன் வின் பண்ணல? குணம் வேணும், மனசு வேணும். அறுபத்தஞ்சு கேமரா இருபத்தி நாலு மணி நேரம் எவனாலும் நடிக்க முடியாது, சரியா? வெளியில பிரதீப் அண்ணாக்கும் சரி, அர்ச்சனா மேம் அவர்களும் சரி, ரசிகர்கள் இருக்குன்னு தெரிஞ்சு போட்டும் திரும்ப உள்ளுக்குள்ள வந்த போட்டியாளர்கள் ஏன் அவ்வளவு தூரம் வன்மத்தை அர்ச்சனா மேம் மீதும் பிரதீப் அண்ணா மீதும் காமித்தாங்க? உதாரணத்துக்கு விசித்ரா ஏன் காமித்தாங்க? அவங்களால அக்செப்ட் பண்ண முடியாது. அந்த குணம் அர்ச்சனா அவர்களோட நல்ல குணம் இருந்துச்சு, இவங்களோட நல்ல குணம் இல்லை. அதனாலதான் மக்கள் அர்ச்சனாவை கொண்டாடுகின்றார்கள். இந்த பேசிக் அறிவோட தயவு செய்து பேசுனா நல்லா இருக்கும், சரிங்களா? இல்லைன்னா பேசாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு தான் அது அவமானம் கிடைக்கு. நாங்க பார்க்கக்குள்ள என்ன இவங்க பேசுறாங்க, அந்த அம்மா ஒன்று கத்தி கொண்டு இருக்கோம். அது தெரிஞ்சதுதான். அது எப்பயுமே மீனிங் இல்லாம தான் பேசும்னு தெரியும். பட் நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, மீடியாக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல. ஸோ கொஞ்சமா அது லாஜிக்கா பேசுங்கடாப்பா, சரியா? ஸோ ஓகே மக்களே, இது வந்து பதிலடி நம்ம அர்ச்சனா மேம் ரசிகர்கள் அண்ட் நல்ல மனிதர்கள் சார்பாக வந்த பைகளுக்கு நம்ம பதிலடியை கொடுத்துருக்கோம். நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. அர்ச்சனாவின் வெற்றி உலக மக்களின் வெற்றி, மக்களின் நாயகியாக தலைவி அர்ச்சனா அவர்கள் ஜொலித்துக் கொண்டிருக்காங்க, சரிங்களா? நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி மக்களே.